ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையிலிருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை காலை மன்னா நேயர்களுக்காக பதிவு செய்கிறோம். கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோவான் எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து 19ஆம் வசனம் வரையும் இயேசுவும் பேதுருவும் பேசுகிற காரியத்தை கேட்கிறோம். பேதுருவிடம் இயேசு கேட்ட மூன்று கேள்விகள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மூன்று கேள்விகளுமே ஒரு காரியத்தை வலியுறுத்தி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்ற முதல் கேள்விக்கு சீமோன் சொல்லுகிறார், ஆம் ஆண்டவரே என்று சொல்லும்போது இங்கே இயேசு சொல்லுகிறார், ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்கிறார். இந்த ஆட்டுக்குட்டிகள் என்பது பொதுவான எல்லா ஜனங்களை குறிக்கும். ஆட்டுக்குட்டிகள் என்பது நம்ம ஆவிக்குரிய ரீதியாக எடுத்துக்கொண்டால் அது சிறு பிள்ளைகளுடைய ஊழியத்தை குறிக்கும். மே மாதம் வரப்போகிறது. அநேக இடங்கள்ல VBS இப்படிப்பட்ட சிறுவர் ஊழியங்கள் உண்டு. இந்த ஊழியத்துல கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் பங்கேற்க வேண்டும். அந்த ஊழியத்தை நீங்கள் செய்ய வேண்டும். ஏதாவது குறிப்பிட்ட வகுப்புக்கு 10 பிள்ளைங்களுக்கு நீங்க ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். இப்படி சிறுவர் ஊழியத்தை செய்யும் போது தேவ நாமம் மகிமைப்படும். இந்த சீமோன் பேதுருவிடம் இயேசு ஏன் கேட்டார்னா, ஏற்கனவே அவன் சேவல் கூவுறதுக்கு முன்னே 3 தடவை மறுதளிப்ப என்ற வார்த்தை நிறைவேறுகிறது. ஆகவே தான் 3 தடவை இந்த கேள்வி கேட்கிறார். ரெண்டாவது தடவை இதே கேள்வி கேட்கும் போது இவர் சொல்லுகிறான், ஆம் ஆண்டவரே என்று சொல்லும் போது ஆடுகளை மேய்ப்பாயாக என்று இயேசு சொல்கிறார். மூணாவது தடவை கேட்கும் போது இந்த சீமோன் பேதுரு துக்கப்படுகிறார். இந்த ஒரே கேள்வியை கேட்கிறாரே என்று சொல்லி சீமோன் பேதுரு சொல்கிறார், எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் என்று சொல்லி. இப்பவும் சொல்கிறார், ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொல்லி. ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக முதல் தடவை, 2-3 தடவை ஆடுகளை மேய்ப்பாயாக. நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு விதத்துல கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும். ஊழியம் செய்யும் போதுதான் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஒவ்வொருவரை பற்றியும் தேவனுடைய அனாதி தீர்மானம் வைத்திருக்கிறார். இங்கே சீமோன் பேதுரு இயேசு மரித்து உயிர்த்த பிறகு 40 நாட்கள் இந்த பூமியில தன்னை வெளிப்படுத்துகிறார். சீமோன் பேதுருவிடம் பேசும்போது இது 3வது தடவையாக பேசுகிறார். சீமோன் பேதுரு மூலமாக தான் ஊழியத்தை செய்ய வேண்டும். சீமோன் பேதுரு மூலமாய் பெரிய ஊழியம் காத்திருக்கு சொல்லிதான் அவன்கிட்ட திரும்ப திரும்ப ஆண்டவர் பேசுகிறார். அதே போல இந்த சீமோன் பேதுரு மூலமாக இயேசுநாதருடைய ஊழியத்தை இந்த சீமோன் பேதுரு செய்கிறார். அவர் 9 மாதம் சிறைச்சாலைக்கு செல்கிறார்.
கை கால் கட்டப்பட்ட நிலைமையில மேர்மண்டைன் என்ற சிறையில அவர் இருக்கும்போது அநேக பிணங்களுக்கு ஊடாகி அவர் இருக்கிறார். இப்படி கொடுமையெல்லாம் அனுபவித்தார். ஆண்டவர் அவர் மூலமாய் தன்னுடைய ராஜ்யத்தை ஸ்தாபித்தார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க மூலமாகவும் இயேசு ஊழியம் செய்ய விரும்புகிறார். உங்களை அர்ப்பணிங்க. ஆண்டவரை நேசிக்கிறோம் என்பதற்கு ஒரு உதட்டளவுல சொல்லிட்டு போன முடியாது. ஏதாவது ஒரு விதத்துல நீங்க நேசிக்கிறீங்க என்பதற்கு அடையாளமாய் ஒரு ஊழியத்தை நீங்கள் செய்ய வேண்டும். இயேசு இங்கே சொல்றாரு, யோவான் எழுதுற சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல, என்னை பின்பற்றி வா அப்படிங்கிறார். இயேசு கிறிஸ்துவை தான் பின்பற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் சீஷர்களையோ மற்ற நபர்களையோ அல்ல, இயேசுவை பின்பற்றினால்தான் இயேசு எப்படி நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொண்டாரோ அதே போல அவரை பின்பற்றுகிறவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவோம், தேவனை பின்பற்றுவோம், அவருடைய விசுவாச வாழ்க்கையை பின்பற்றுவோம். பின்பற்றினால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே இந்த நாளிலும் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ அர்ப்பணிப்போம். ஏதாவது ஒரு விதத்தில் ஊழியம் செய்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட வாழ்வோம். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காய் வருகிறோம். தொடர்ந்து கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் உம்மை அன்பு செலுத்துகிறோம் என்ற வார்த்தையை என்னுடைய செயல்ல கிரியையில காண்பிக்க பலருக்கு நாங்கள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி நடக்க உதவி செய்யுங்க. இயேசு மூலம் பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை செய்தி மொழியை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.